ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SUCCED TNPSCலேருந்து. December month start ஆனாலே எல்லாத்துக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் அப்படின்னா, Notification வரப்போதே அப்படின்ற ஒரு பயம் தான். நம்ம இன்னும் எதுவுமே படிக்க ஆரம்பிக்கலையே, Notification வரப்போகுது, நம்ம எப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம், பாதி தான் படிச்சிருக்கோம், Notification வந்ததுக்கப்புறம் அந்த 4 மாதத்துக்குள்ளே நம்மளால் படிக்க முடியுமா அப்படின்னு எல்லாத்துக்கும் சில கேள்விகள் மைண்டில் வந்து ஓடிட்டே தான் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன், அதுக்கெல்லாம் நம்ம வந்து பயப்படவே கூடாது. படித்தாலும் சரி படிக்கலனாலும் சரி, இன்னையிலேருந்து நமக்கான நாளை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் மட்டும் மைண்டில் இருந்தால் போதும். கண்டிப்பாக நம்ம மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கலாம். எக்ஸாம் 3 மாதத்தில் வருது, 4 மாதத்தில் வருது, அதனால் நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், நம்ம எவ்வளோ இன்புட் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன வரும் அப்படின்னா நமக்கு அவுட்புட் வந்து கிடைக்கும். இப்போ மேக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெய்லி ப்ராக்டிஸ் இருக்கணும். ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ புக்கில் ஏதாவது ஒரு புக்கில் நீங்கள் எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸ்கூல் புக் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு அகாடமி புக்கு ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினும் சைட் பை சைடு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பார்த்துட்டே வந்து வரணும். ஏதாவது ஒரு அகாடமியில் வந்து நமக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாங்கிட்டு அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா எல்சிஎம்மில் ஒரு 20 சம்ஸ் கேட்டிருப்பாங்க இன்ன வரைக்கும், ஹெச்சிசிஎஃப்ல ஒரு 20 சம்ஸ் கேட்டிருப்பாங்க, ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு 20 சம்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அப்படி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்மளால் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியும். டெய்லி ப்ராக்டிஸ் இருக்கணும் மேக்ஸில், இல்லைனா நம்மளால் கண்டிப்பாக ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பாலிட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டால் அந்த ஆர்டிகல்ஸ் டெய்லியும் அந்த ஆர்டிகல்ஸை நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அட்டவணைகள், விதிகள் கண்டிப்பாக படிச்சுட்டே இருக்கணும். இம்பார்ட்டன்ட் எல்லாமே நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான். அதனால் டே பை டே நம்ம வந்து ப்ராக்டிஸ் கொடுப்போம். Notification வருதுன்னு யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.